மனித மூளையே உடல் உறுப்புகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது. மூளை தனது சமநிலையை இழக்கும்போது அந்நிலை நமது உடல் முழுவதும் பரவுகிறது. எண்ண ஓட்டங்கள் என்பது ஒரு தூய சக்தி. அதற்கு மனிதர்களின் வாழ்வில் தினமும் நடக்கும் செயல்களின் மீது விளைவுகளை உருவாக்கும் சக்தி உண்டு. விஞ்ஞானிகள் மனித மூளை மின்காந்த புலத்தை உருவாக்குவதாகவும் அதனை என்செபலோகிராப் மூலம் அளந்திட இயலும் என்றும் சொல்கின்றனர். நம்முள் எண்ணங்கள் உருவாகும் போதெல்லாம் இந்த மின்காந்த புலம் நமது மூளையால் உருவாக்கப்படுகிறது. நமது மனம் எப்போதுமே அமைதியின்றி இருப்பதால் நம்மை தொடர்ந்து சக்தியை உருவாக்கிக் கொண்டே இருக்கும் கருவிக்கு ஒப்பிட்டுக் கொள்ளலாம். பயம் நரம்பு தளர்ச்சியை உருவாக்குகிறது. கோபம் தலைவலியையும் வன்முறையையும் உருவாக்குகிறது. குழப்பமான எண்ணங்கள் உறுப்புகளில் தளர்ச்சி மற்றும் உடல்நலக் கோளாறுகளை ஏற்படுத்துகிறது. மன அழுத்தம் புற்றுநோய் கட்டிகள் மற்றும் மனவியாதிகளை உருவாக்குகிறது. இவற்றால் நாமே நம்மை இறப்பை நோக்கி அழைத்துச் செல்கின்றோம். நமது எண்ணங்கள் சிக்கலான சக்தி அமைப்பினை உருவாக்குகிறது. இதனை சக்தி வாய்ந்த உபகரணங்களால் கண்டுபிடிக்கக்கூடும். மேலும் ஞானமடைந்த ஞானிகளால் உணர இயலும். இந்த சக்தி அமைப்புகளே எண்ண உருவங்களாக அறியப்படுகிறது. ஆச்சரியப்படும் வகையில் நமது எண்ணங்களே உருவங்களை உருவாக்குகிறது. நாம் ஒவ்வொருவரும் நூற்றுக்கணக்கான எண்ணங்களையும் உருவங்களையும் தொடர்ந்து நம்மைச் சுற்றி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்மால் அவற்றை பார்க்க இயலாத போதும் மற்ற சக்தி வடிவங்களைப் போல அவை தொடர்ந்து இருக்கின்றன. நிறைய மனிதர்களுக்கு அடுத்தவர்களின் எண்ண உருவங்களை உணர முடியும். ஆனாலும் அவர்களுக்கிடையே சக்தி பரிமாற்றமானது விழிப்புணர்வு இன்றியே நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சிலரை முதல் முதலாக சந்திக்கும் பொழுது சில சமயம் விரும்புகிறோம், சில சமயம் விரும்புவதில்லை. இதற்கு காரணம் மேற்கண்ட சக்தி பரிமாற்றமே. UNCLUTCHING ஞான நிலையை அடையும் வழி. எண்ணங்கள் மீன் தொட்டியில் உள்ள நீர்க்குமிழி போன்றது. மீன் தொட்டியில் நீர்க்குமிழிகள் அடியிலிருந்து மேல் நோக்கி எழுவது போல்தான் நம்முள் எண்ணங்கள் உருவாகின்றன. ஒரு நீர்க்குமிழி தண்ணீரின் மேற்பரப்பை அடையும் போது அடுத்த குமிழி ஆரம்பிக்கிறது. பிறகு மூன்றாவது குமிழி உருவாகின்றது. நீர்க்குமிழிகள் வேகமாக உருவாவதால் அவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது போல் தெரிகிறது. ஆனால் நம் மனம் ஓர் தொடர் ஓட்டம் அல்ல. இரண்டு எண்ணங்களுக்கிடையே இடைவெளி உள்ளது. ஆனால் நீர்க்குமிழிகள் போல எண்ணங்களுக்கு இடையே இடைவெளி இல்லாதது போல் நாம் உணர்கின்றோம்.
இரண்டு எண்ணங்களுக்கு இடையே உள்ள இடைவெளியே நமது உண்மை நிலை. அதுவே சுத்தமான உண்மையும் அமைதியும் ஆகும். இதுவே உண்மையான விழிப்பு நிலை. அதுவே கடவுள் நிலை. இரண்டு எண்ணங்களுக்கிடையே உள்ள இடைவெளி மிகச் சிறியது. ஆதனால் நாம் எண்ணங்கள் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பெற்று தண்டுபோல் இருப்பதாக நினைக்கின்றோம். ஆனால் எப்பொழுதும் இரண்டு எண்ணங்களுக்கிடையே இடைவெளி இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. வட இந்திய காடுகளில் வேடுவர்கள் ஒரு வலை மூலம் பறவைகளை பிடிப்பார்கள். ஓர் கயிற்றை இரு மரங்களுக்கு இடையே கட்டிவிடுவார்கள். அந்த கயிறே இரண்டு எண்ணங்களை இணைக்க நாம் உருவாக்கிக் கொள்ளும் தண்டு. அந்த கயிற்றின் நடுவில் ஓர் குச்சியை கட்டிவிடுவார்கள். அந்த குச்சியே நம் மனம். குச்சியின் நடுவில் கயிறு கட்டப்பட்டிருக்கும். ஒரு பறவை வந்து அந்த குச்சியில் அமரும் பொழுது அதன் எடையின் காரணமாக அந்த குச்சி தலைகீழாக தொங்கும். இப்போது அந்த பறவையும் குச்சியில் தலைகீழாக தொங்கும். குச்சி தலைகீழானதும் அதை பிடித்துக் கொண்டிருக்கும் பறவை தனது நிதானத்தை இழந்து குச்சியை கெட்டியாக பிடித்துக் கொள்ளும். தன் உயிரே அதில் இருப்பதாக கருதி அந்த குச்சியை வலுவாக பற்றி கொண்டு தலைகீழாக தொங்கும். அதுபோலவே நாமும் எண்ணங்களை இணைத்து மனத்தை உருவாக்கி மனத்தை விட்டுவிட்டால் நமது அடையாளத்தை இழந்து விடுவோம் என்ற பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பறவை தலைகீழாக தொங்குவதால் அந்த பறவை குச்சியை விட்டால் கீழே விழுந்து இறந்து விடுவோம் என்று நினைக்கிறது. அதுபோல்தான் நாமும் நமது எண்ணங்களை ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாதது என்பதையும் சுதந்திரமானவை என்பதையும் நாம் அன்கிளச்டு நிலையில் உள்ளோம் என்பதையும் உணர அஞ்சுகின்றோம். நமது அடையாளத்தை இழந்து விடுவோம் என்று பயப்படுகின்றோம். அந்த பறவை பிடியை தளரவிட்டு ஓரிரு நொடிகளில் நிதானத்தை அடைந்தால் அதனால் பறந்து செல்ல முடியும். அதுபோலவே நம் கல்வி, நம் மனம், நம் உறவுகள் அல்லது வங்கி கையிருப்பு ஆகியவற்றை நமது அடையாளமாகவும் பாதுகாப்பாகவும் நினைக்கின்றோம். அவற்றை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பறவையைப் போல நமது மனதை கைவிட்டால் நாமும் பரமஹம்சமாக மாறிவிடலாம். அந்த நிமிடமே சுதந்திரம் அடைந்து விடலாம் என்பதை உணர மறுக்கின்றோம். முண்டக உபநிடதத்தில் ஒரு அழகான கதை. ஓர் உயர்ந்த பெரிய மரம். அந்த மரத்தின் உயரமான கிளையின் மீது ஓர் பொன்னிறப் பறவை எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு தட்சிணாமூர்த்தியைப் போன்ற ஞான நிலையில் அமர்ந்திருக்கிறது. சமாதியில் பேரானந்த நிலையில் இருக்கிறது. கீழே உள்ள கிளையில் இருந்த சிறிய பறவை கிளைக்கு கிளை தாவி பழங்களை சுவைத்தது. கசக்கும் பழத்தை சாப்பிடும் போதெல்லாம் அந்த சிறிய பறவை சமாதியில் ஞான நிலையில் அமர்ந்திருக்கும் பெரிய பொன்னிறப் பறவையை பார்க்கும். கசப்பான பழத்தை சுவைக்கும் போது அமைதியாக அமர்ந்திருக்கும் அந்த பொன்னிற பறவையை பார்த்து நாமும் அதுபோல் ஏன் இருக்கக்கூடாது என்று நினைக்கும். ஆனால் இனிப்பான சுவையான பழத்தை உண்ணும் பொழுது அந்த பறவையை மறந்துவிடும்.
ஆனால் மீண்டும் கசப்பான பழத்தை சுவைத்துவிட்டால் மேலே அமைதியாக உள்ள பொன்னிறப் பறவையை பார்க்கும். அதுபோல மாறிவிடலாம் என்று மீண்டும் நினைக்கும். இப்படி கிளைக்கு கிளை தாவி கசப்பான மற்றும் இனிப்பான பழங்களை சுவைக்கும் அந்த சிறிய பறவை ஒரு நாள் உயர பறந்து பொன்னிறப் பறவை அருகே சென்றது. அப்பொழுதுதான் தானும் அந்த பெரிய பறவையின் பிரதிபலிப்புதான் என்பதை உணர்ந்தது. அந்த சிறிய பறவை தானும் அந்த பொன்னிறப் பறவையும் ஒன்றே என்பதை உணர்ந்த அந்த கணமே பரமஹம்சமானது. இந்த பறவையைப் போல் நீங்களும் உங்களை நம்புங்கள். உங்கள் அடையாளத்தை இழப்பதைப் பற்றி கவலைப்படாதீர்கள். உங்களின் உண்மை நிலையை நம்பி உங்களின் அடையாளத்தை கைவிடுங்கள். அந்த கணமே சுதந்திரத்தை உணர்ந்து பரமஹம்சராவீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே அன்கிளச்டு நிலையில்தான் உள்ளீர்கள் என்பதை உணர்வதே.